இந்திய அரசியலுடைய திசைவழி போக்க தீர்மானிக்கட்டும், தமிழ்நாட்டுடைய அரசியலுடைய திசை வழி போக்க உங்களால தீர்மானிக்க முடியுமா? திமுக கூட்டணியில் நீங்க இருக்கீங்க. திமுக கூட்டணியில உங்க ஊர்ல உங்க சொந்த பகுதிகளில் கொடியேற்றுக்கு உனக்கு அனுமதி தர மாட்டான். இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எந்த ஊழலையும் திருமாவளவன் தட்டி கேட்க மாட்டார். டாஸ்மாக் ஸ்கேம் தட்டி கேட்க மாட்டாரு, கழிவறை ஊழல் தட்டி கேட்க மாட்டாரு, ரேஷன் கடை ஊழல் தட்டி கேட்க மாட்டாரு, கனிம வள கொள்ளை, ஆத்து மணல் கொள்ளை எதையும் தட்டி கேட்க மாட்டாரு. திமுக நடக்கக்கூடிய போதைப் பொருள், திமுக ஜாபர் சாதிக்கு கீழக்கரையில் இருக்கக்கூடிய திமுக கட்சிக்காரன், ராம்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக கட்சிக்காரன், கிளாம்பாக்கத்துல முன்னூறு கோடிக்கு வந்து மெத்தப்பட்டமின் வித்தா எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாரு. ஆனா போதை ஒழிப்பு பேரணி நடத்துவாரு. என்ன போதை ஒழிப்பு? டாஸ்மாக் கடையை மூடணும்னு சொல்ல மாட்டாரு, டாஸ்மாக் இழுத்து மூடணும்னு சொல்ல மாட்டாரு, டாஸ்மாக் நடத்துற திமுக கண்டிக்க மாட்டாரு, மணமகிழ் மன்றங்கிற பேர்ல திமுக கட்சிக்காரன் ஊருக்கு ஊருக்கு பார் திறக்கிறான் அதை கேட்க மாட்டாரு. ஆனா போதையை ஒழிக்கணும். எப்படி ஒழிப்பீங்க? சமூக நீதி வேணுமா, சமத்துவம் வேணுமா? ஆனா திமுக இருக்கக்கூடிய தீண்டாமையை, திமுக ஆட்சி நடைபெற தீண்டாமையை, திமுக ஆட்சியுடைய ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்றுவதற்கு திருமாவளவன் போராடி அந்த ஆணவ படுகொலைக்கு என்று தனிச்சட்டம் கொண்டு வந்திருந்தா அவர் வந்து தமிழர் எழுச்சினால கொண்டாடுவதற்கு தகுதி வாய்ந்தவர்னு சொல்லலாம்.